நடக்கும். அதிலும் சுக்கிர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசாபுத்தியில் நடத்தும் போது கண்டிப்பாக பண பண பரிவர்த்தனையில் கவனமோடு இருத்தல் வேண்டும் இந்த நபர்கள்லாம். மேலும் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பதிமூன்று மற்றும் பதினைந்தாவது நட்சத்திர சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, அது ஒரு கிரகம் வந்து நின்ற நட்சத்திரநாதன் திசாபுத்தி காலங்கள்ல கெடாமல் இருந்தால் மட்டுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுவும்
மதிப்பிற்குரிய ஜெயலலிதா மேடம் அவர்கள் நட்சத்திர சூட்சமங்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுவார். மேடம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ யோகவாராகி சக்தி பீடத்தின் பதினொ பத் பத்தொன்பதாவது கருத்தரங்கில் எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பளித்த யோகானந்த் குருஜி அவர்களுக்கு முதற்கண் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். முதலில் என் தாய் தந்தையருக்கு வணக்கம் செலுத்துகிறேன். எனக்கு இந்த கலையை கற்றுக்கொத்த கற்றுக் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். இங்கு இந்த கருத்தரங்குக்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். இங்கு நான் நட்சத்திர சூட்சமங்கள் என்பதை பற்றி ஒரு சில கருத்துக்களை பகிர வந்துள்ளேன். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இதுவே பஞ்சாங்கம், பஞ்ச அங்கங்கள் என்கிறோம். இதுல நட்சத்திரம் என்பது பஞ்சாங்கங்களில் ஒன்று, பஞ்ச அங்கங்களில் ஒன்று என்று நம் அனைவருக்கும் தெரியும். இந்த நட்சத்திரம் என்பது காற்று தத்துவத்தை கொண்டுள்ளது. இதன் அதிபதி யாருன்னா புதன். கர்மாவை, இதன் வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா கர்மா. இப்போ கிரகங்கள் வந்து நமக்கு தெரியும், ஒன்பது கிரகங்கள் இருக்கு. சூரியன், சந்திரன், அங்க செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த ஒன்பது கிரகங்களும் எப்போ பார்த்தாலும் தனியாக இயங்காது. இந்த கிரகங்கள் மொத்தம் ஒன்பதாக இருந்தாலும் இந்த ராசி கட்டத்தில் ஏதோ ஒரு ராசி கட்டத்தில் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் கிரகங்கள் தனியாக இயங்காது. அவை ஒரு நட்சத்திர பாதத்தில் நிற்கும் போதுதான் பலம் பெறுகிறது, இயங்க முடிகிறது. நட்சத்திரத்தை இந்த நட்சத்திரங்களையே பார்த்தீங்கன்னா மேல்நோக்கு நட்சத்திரம், கீழ்நோக்கு நட்சத்திரம், சமநோக்கு நட்சத்திரம் என்று நாம் பிரித்து வைத்திருக்காங்க. நம் எல்லோருக்கும் தாராபலன் அட்டவணை பற்றி தெரிந்த விஷயமே. அதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து முதல் நட்சத்திரமா வரும். இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரைன்னு சொல்றோம். மூன்றாவது நட்சத்திரம் விபத்து தாரை, நான்காவது நட்சத்திரம் சேமத்தாரை, ஐந்தாவது நட்சத்திரம் பிரத்யக்கு, ஆறாவது சாதகம், ஏழு வதைத்தாரை, எட்டு மைத்திரம், ஒன்பது பரம மைத்திரம். இது ஒரு ரவுண்டு முடிச்ச உடனே திரும்பவும் பத்தாவது நட்சத்திரத்தை கொண்டு வந்து நம்ம ஜென்மத்தாரையிலே சேர்த்து வச்சிருவோம். ஆனா அந்த பத்தாவது நட்சத்திரம் என்கிறது கர்மாவை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது அடுத்தது பதினொன்னாவது நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சம்பத்து தாரையில தான் ஜாயின் பண்ணி வச்சிருப்பாங்க தாராபலன்ல. ஆனா அந்த பதினொன்னாவது தாரா நட்ச தாராபலன் கொண்ட நட்சத்திரமானது மன உளைச்சல், சில மன உளைச்சலுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த சம்பத்துகள் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அடுத்தது பன்னெண்டாவது தாரை பார்த்தீங்கன்னா தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்றாங்க.
பதிமூன்றாவது நட்சத்திரம், பதிமூன்றாவது நட்சத்திரமா யாருக்கெல்லாம் வருதோ அது வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தை கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். பதினான்காவது நட்சத்திரம் சில சங்கடங்கள் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். பதினைந்தாவது நட்சத்திரம் அற்புதமாக அற்புதம், அதிர்ஷ்டம், லக் அப்படின்னு சொல்லலாம். பதினாறாவது நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சண்டை, சண்டைக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். பதினேழாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நன்மை நன்மை பயக்கக்கூடிய நட்சத்திரம். பதினெட்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பணப்பகை அப்படின்னு சொல்றாங்க. பத்தொன்பதாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆதங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இருபதாவது நட்சத்திரம் சுபம், சுபத்திற்குரிய நட்சத்திரம். இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரம் திருப்பி போடும் நட்சத்திரம். அதாவது அந்த இருபத்தோராவது நட்சத்திரத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அது திசா புத்திநாதன் இருக்கக்கூடிய இடங்களை வைத்து நன்மைக்குரிய இடத்துல இருந்துச்சுன்னா தீமையாகும், தீமைக்குரிய இடத்துல நன்மையாகும், திருப்பி போடும் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகம். இந்த வைநாசிகத்துக்கு மட்டும் சில விதிவிலக்குகள் இருக்கு, அது நெக்ஸ்ட் சொல்றேன் நான். இருபத்தி மூன்று காரியம் கெடுதல், இருபத்தி மூன்றாவது நட்சத்திரம் காரியம் கெடுதல். இருபத்தி நான்காவது நட்சத்திரம் அந்தஸ்து அப்படின்னு சொல்றோம். இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம் தன்மான சோதனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஆறாவது இனம் சேர்த்தல், அதாவது பிரிந்தவரை ஒன்று சேர்த்தல். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அபிஷேக நட்சத்திரம். இதெல்லாம் எதுக்குனாக்கா ஒரு ஜாதகத்துல நாம் போடும் போது கிரகங்கள் எந்த நட்சத்திரத்துல நிற்குது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம தெளிவா இந்த ஜாதகம் ஆய்வு பண்றதுக்கு முன்னால நம்ம எடுக்கணும். அப்படியே மேலோட்டமாக ராசி கட்டத்தை பார்த்து பலன் சொல்வதை பலன் சொல்வதனால் நமக்கு முழு பலன் கிடைக்காது. அதில் எந்த கிரகத்தின் தசா புத்தியில நாம் வாழும் காலத்தில் நடக்கும் அந்த கிரகங்கள் இந்த அதிர்ஷ்டம் இந்த இதெல்லாம் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அற்புதம், சண்டை, இந்த கிரகங்கள் நட்சத்திரத்துல எத்தனையாவது நட்சத்திரத்துல நிக்குது, அதாவது நம்ம ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எத்தனாவது நட்சத்திரத்துல அது நிக்குது, அதை பொறுத்துதான் பலன்கள் அமையும். அந்த நட்சத்திரங்கள் ஜாதகருக்கு எப்படி செயல்படும் என்று பார்த்து செயல்பட்டாலே நற்பலனா தீய பலனா என்று கண்டறியலாம். இது ஒரு பக்கம் இருக்க, ஜென்ம நட்சத்திரத்திற்கு ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தேழு நட்சத்திரங்களை நாம் அடிக்கடி இயக்க வேண்டும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நன்மை பயக்கக்கூடிய நட்சத்திரங்கள். கிரகங்கள் வந்து அந்த நட்சத்திரத்தில் நிக்கலைன்னா கூட பரவாயில்ல, இந்த அதிர்ஷ்டமான நற்பலனை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களை நம்ம அடிக்கடி இயக்கணும். இயக்கணும்னா நான் எப்படி இயக்கணும்? இப்போ எதற்கும் இல்லாத ஒரு தன்மைகள் வந்து நட்சத்திரங்களுக்கு இருக்கு. நட்சத்திரங்களுக்கு சில கோயில்கள் இருக்கு, உணவுகள் இருக்கு, சின்னங்கள் இருக்கு, வெற்றி ஸ்தானங்கள் இருக்கு, மிருகங்கள் இருக்கு, பறவைகள், விருட்சங்கள், சித்தர்கள், இப்படி பற்பல சூட்சுமம் உள்ள பலன்கள் வந்து நட்சத்திரங்களுக்கு இருக்கு. அதுல எதை வேணாலும் நம்ம எடுத்து இயக்கிட்டே வரலாம். அதாவது ரெண்டாவது நட்சத்திரம் ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பதிமூன்று.
பதினைந்து, பதினேழு, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு நட்சத்திரக்குரிய இந்த எந்த தன்மைகளை வேணாலும் நம்ம அடிக்கடி இயக்கிட்டே வந்தோம்னாக்கா நமக்கு தசா புத்தி அது நிற்கக்கூடிய நட்சத்திர காலங்களை நமக்கு சிற்சில சங்கடங்கள் இருந்தா கூட இந்த அருமையான நட்சத்திர நட்சத்திரங்களை இயக்கும் போது நமக்கு சில நன்மைகள் உண்டாகும் என்பதுதான் உண்மை. அதில் ஒரு சிலவற்றை குறிப்பிட இங்க நான் நினைக்கிறேன். நட்சத்திரக்கு நட்சத்திரத்திற்கு என்று ஒரு வெற்றி ஸ்தானங்கள் இருக்கு. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒரு வெற்றி ஸ்தானங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரம் இருக்கிறவங்களும் அந்த வெற்றி ஸ்தானத்துக்கு இப்ப ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கல, திருமணம் நடக்கல, வேலை கிடைக்கல, இல்ல வேலை சரியா அமையல, இல்ல ஏதோ காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுறோம், இல்ல ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது திசாபுத்தி காலத்துல சரியா அமையல. அப்ப இந்த வெற்றி ஸ்தானங்கள் நட்சத்திரத்திற்கே உரிய வெற்றி ஸ்தானங்களை அடிக்கடி நாம இயக்கிட்டே வரணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பதிமூன்று, பதினஞ்சு, பதினேழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த வெற்றி ஸ்தானங்களுக்கு நம்ம இயக்கும் போது நமக்கு நன்மை பயக்கும். அதாவது அஸ்வினி நட்சத்திரம் என்ற தலைநகரத்தை குறிக்கக்கூடியது. பரணி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மரங்கள், மரக்கடை, இந்த மாதிரி ஒரு பிளேஸ குறிக்குது. கிருத்திகை அப்படிங்கிறது காடு, பவர் ஹவுஸ் இதெல்லாம் குறிக்குது. ரோஹிணி உணவுப் பொருள்கள் உள்ள இடம். மிருகசீடம்ங்கிறது நீர்நிலைகளை குறிக்கக்கூடிய இடம். திருவாதிரைங்கிறது பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. புனர்பூச நட்சத்திரம்ன்றது மளிகை கடை அப்படின்றத உணர்த்துது. பூச நட்சத்திரம் விளையாட்டு மைதானம். ஆயில்யம் குப்பை தொட்டி அப்படின்றாங்க. மகம் அரிசி கடை. பூரம் அப்படிங்கிறது வீடு அப்படிங்கிறத குறிக்குது. உத்திரம் அப்படிங்கிறது வாட்டர் டேங்க். ஹஸ்தம் அப்படிங்கிறது கைத்தாளம், அதாவது கைகள் தட்டினாலே போதும். சித்திரை அப்படிங்கிறது கடை வீதி அப்படிங்கறத குறிக்குது. சுவாதி அப்படிங்கிறது விளக்கு. விசாகம் அப்படிங்கிறது டீ கடை, முற்றம், வெட்டவெளி இந்த மாதிரி இடங்களை குறிக்குது. இந்த இடமெல்லாம் இந்த நட்சத்திரத்துக்கு வெற்றி ஸ்தானம். இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான வெற்றி வெற்றி ஸ்தானத்தையும் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய இரண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பதிமூன்று, பதினஞ்சு, பதினேழு அந்த நட்சத்திரத்தையும் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி அந்த இடத்தையும் நம்ம வெற்றி ஸ்தானங்களா எடுத்து இயக்கிட்டே வரும் போனா சிறு சில நற்பலன்கள் கண்டிப்பாக உண்டு. அனுஷம் நட்சத்திரம் அப்படின்னும் போது ஃபேன், டெசர்ட், அதாவது டெசர்ட்னு என்னதுங்க, பாலைவனத்தை குறிக்குது. கேட்டை அப்படிங்கிறது கோட்டை சுவர். கோட்டை சுவர் அப்படின்னா நம்ம வீட்டோட காம்பவுண்ட் சுவர்னு கூட எடுத்துக்கலாம். மூல நட்சத்திரம்ங்கிறது குதிரை லாடம், அரசு, அதாவது அரச மரம் அல்லது வேம்பு. மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது இது. பூராட நட்சத்திரம்ங்கிறது இடி மின்னல், மொட்டை மாடி. உத்திராட நட்சத்திரம்ங்கிறது சலவை செய்யும் இடம், வாஷிங் மெஷின் இதெல்லாம். திருவா திருவோண நட்சத்திரம்ங்கிறது கோவில்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அவிட்ட நட்சத்திரம்ங்கிறது நூல் மில், மிக்சி, கிரைண்டர் இந்த பிளேசஸ குறிக்குது. சதயம் நட்சத்திரம்ங்கிறது செக்கு, செக்கு எண்ணெய் ஆட்டுறாங்க இல்லையா அந்த மெஷின் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரரை குறிக்குது. பூரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது பேங்க். உத்திரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது சமையலறை, ஹோட்டல்.
ரேவதி நட்சத்திரம்ங்கிறது பூங்கா, பூஞ்சோலை, சினிமா. அப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உத்திராடி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரையா ஒரு தசா புத்தி பலன் சரியா சரி வரல அப்படின்னும் போது அவங்க அடிக்கடி இந்த பூங்காக்கு, பூஞ்சோலைக்கு, சினிமாக்கு சினிமாக்கு அந்த சமயத்துல போக முடியாத ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம், சினிமாக்கு போற நிலையிலேயே இருக்கும். இருந்தாலும் அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு டெர்மினல் பாயிண்ட் கண்டிப்பா இருக்கும்ன்றது தான் நிஜம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து நம்ம நட்சத்திரத்துக்கான உணவு, விருட்சம், குறியீடுகள், கோவில்கள், வெற்றி ஸ்தானங்கள் இவற்றெல்லாம் பயன்படுத்தும் போது நமக்கு கண்டிப்பாக நன்மை பயக்கும். மேலும் ஜாதகத்தில் கிரகங்கள் நின்ற நட்சத்திரம், அதாவது சாரநாதன் சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எத்தனையாவது நட்சத்திரம், நட்ச நட்சத்திரநாதன் எந்த கிரகத்துக்கு உரியது, அந்த ஜாதகருக்கு சுபரா அசுபரா, பகையா நட்பா என்றும் பார்த்து பலன் சொல்லும் போது பலன் எளிதில் எடுக்கலாம். உதாரணமாக ஒருவர் மேஷ லக்னமா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டுல சுக்கிரன் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பதினெட்டாவது நட்சத்திரம் பூர நட்சத்திரமா இருக்குன்னு வைங்களேன். நம்ம பதினெட்டாவது நட்சத்திரம் பூரம் சொல்லும் போது பதினெட்டாவது நட்சத்திரம் இங்க வந்து நம்ம பணப்பகைன்னு சொல்லியிருக்கோம். அப்ப பூர நட்சத்திரத்துக்குரியவர் சுக்கிரன். அப்ப ரெண்டுலயே சுக்கிரன் இருக்காங்க, குடும்பம் நல்லா இருக்கும், ஆஹ் நல்ல பணம், சுக்கிரன் ரெண்டுலயே இருக்கிறதுனால நல்ல வருமானம் இருக்கும். ஏன் வருமானம் வரல, தடையாகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பதினெட்டாவது நட்சத்திரமான பூர நட்சத்திரத்துக்குரியவர் சுக்கிரன். அந்த பணப்பகை நட்சத்திரம் வந்து அந்த சுக்கிரன் இரண்டில் உட்காரும் போதுதான் மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல், பரிவர்த்தனை செய்யும் போது பண தடைகள், பண பரிவர்த்தனை, பண லாக் ஆகுறது, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அதுல சுக்கிர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசாபுத்தியில் நடத்தும் போது கண்டிப்பாக பண பரிவர்த்தனையில் கவனமோடு இருத்தல் வேண்டும் இந்த நபர்கள்லாம். மேலும் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பதிமூன்று மற்றும் பதினைந்தாவது நட்சத்திர சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, அது குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் செல்லும் போது பல மாற்றங்களை சந்திக்கலாம். இப்போ கிரகங்கள்லாம் வந்து எந்த கிரகங்கள் கெடாமல் கெடாமல் இருந்தால் மட்டுமே அந்த நட்சத்திர ஒரு கிரகம் வந்து நின்ற நட்சத்திரநாதன் திசாபுத்தி காலங்கள்ல கெடாமல் இருந்தால் மட்டுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுவும் அது கெட்டு போச்சுன்றது என்னது, வக்கரமாகிறது, நீசமாகிறது, பகையில நிக்கிறது, அசுபஸ்தானத்துல நிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் போது அஸ்தமனம் ஆகிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அது அந்த கிரகங்களை எப்படி பலப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்தமனம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். இப்ப அஸ்தமனமான கிரகத்தை வலிமையாக்குவது என்ன செய்யலாம்? அஸ்தமனமான கிரகம் சரத்துல நிக்குதா, ஸ்திரத்துல நிக்குதா, உபயத்துல நிக்கிறதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். சரத்தில் நின்றால் நின்றிருந்தால் அஸ்தமனமான கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாம் நட்சத்திராதிபதி உதவுவார். ஸ்திரத்தில் இருந்தால் அஸ்தமனமான கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திராதிபதி உதவுவார். உபயத்தில் இருந்தால் பாத்தீங்கன்னா அஸ்தமனமான கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திராதிபதி உதவுவார். உதாரணமாக சுக்கிரன் மிருகசீரிடத்தில் மிதுனத்தில் அஸ்தமனம்னு வச்சுக்கலாம். இருபத்தி இந்த சுக்கிரனுக்கு வந்து அஸ்தமனம் ஆனதுனால இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். ஒரு கிரகம் அஸ்தமனம் ஆனதுன்னா சூரிய சூரியன்ல தானே அஸ்தமனம் ஆகும். அதுவும் கிருத்திகைங்கிறது சூரியனோட நட்சத்திரம். அப்ப சூரியன் என்ற வீடு மிதுனம், அதாவது காற்று ராசி. அப்ப அந்த சுக்கிரனை பலப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க, பஞ்சபூத ஸ்தலத்தில், அது மிதுனம்ங்கிறது காற்று ஸ்தலம். அப்ப பஞ்சபூத தலத்தில் காற்று ஸ்தலமான காளஹஸ்திக்கு புதன்கிழமையில் செல்ல பலமான பலமற்றவர்கள், அதாவது பல மாற்றங்கள் கிடைக்கும், அந்த கிரகமும் பலப்படும். திருமண திரிகோண ரக ராசிகளான ஆனி, ஐப்பசி, மாசி மாதத்திலும் செல்லலாம். அதாவது அது நிற்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா ஆனி மாசம். சப்போஸ் அந்த மாதத்துல செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலன்னா அதுக்கு திரிகோண மாதங்களான ஐப்பசி, மாசி மாதத்திலும் அந்த கோயில்களுக்கு சென்று வரலாம். செல்லும் போது அந்த கிரகம் பலப்படுது. இப்ப வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, பொதுவாகவே ஒரு கிரகம் வந்து வக்ரம் அடைஞ்சி வக்ரம் அடைஞ்சாலே திருவக்கரை வக்கரகாளியம்மன், விழுப்புரத்துக்கு பக்கத்துல திருவக்கரை வக்கரகாளியம்மன் வழிபாடு மிக மிக சிறந்த வழிபாடு. எந்த கிரகம் வக்கமடை வக்கரமடைந்துள்ளதோ அதை பலமேற்ற அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வரும் நாளில் சிவ ஆலயத்திற்கு சென்று அபிஷேக பொருட்களை கொடுக்கும் போது என் கொடுக்கும் போது நற்பலன்கள் கிட்டும். அந்த அபிஷேக பொருட்கள் என்னென்ன பொருட்களா கொடுக்கலாம்? இப்ப கிரகம் வக்கரம் அடைஞ்சிச்சுன்னா அதனுடைய அந்த நின்ற நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் தான் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமா வரும். அப்ப அந்த வக்கரமடைந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு மட்டும் நின்ற நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் தான் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமா வரும். அதுல நாம என்ன செய்யணும்? சப்போஸ் நின்ற நட்சத்திரம் சூரியனாக சூரியனுக்குரிய நட்சத்திரமாக இருந்தால் தேன், சந்திரனாக சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் சுத்த ஜலம், செவ்வாயாக இருந்தால் பால், புதன் புதனாக இருந்தால் கரும்பு சாறு. இதெல்லாம் அபிஷேக பொருட்கள், சிவ ஆலயத்திற்கு கொடுக்க வேண்டிய அபிஷேக பொருட்கள். சப்போஸ் நின்ற நட்சத்திரநாதன் சப்போஸ் சனி வக்கரமாயி குரு நட்சத்திரத்தில் நிக்கிறாருன்னா அந்த குரு நட்சத்திரத்துல கிருத்திகை, அதாவது பூரட்டாதியில நிக்கிறாருன்னா பூரட்டாதிக்கு அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி, அந்த நட்சத்திரத்துக்கு குருவாக இருந்தால் நெய், சுக்கிரனாக இருந்தால் தயிர், சனியாக இருந்தால் இளநீர், ராகுவாக இருந்தால் சந்தன குழம்பு, கேதுவாக இருந்தால் வில்வ ஜலம். இவ்வாறாக அஸ்தமனம் மற்றும் வக்கர கிரகங்களை பலப்பட வைக்க அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்துல இந்த பொருட்களை, சூரியனாக இருந்தால் தேன், சந்திரனாக இருந்தால் சுத்த ஜலம் நெய், செவ்வாயாக இருந்தால் பால், புதனாக இருந்தால் கரும்பு சாறு, குருவாக இருந்தால் நெய், சுக்கிரனாக இருந்தால் தயிர், சனியாக இருந்தால் இளநீர், ராகுவாக இருந்தால் சந்தன குழம்பு, கேதுவாக இருந்தால் வில்வ ஜலத்தை அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்துல சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் போது, அபிஷேகத்துக்கு கொடுக்கும் போது அந்த கிரகங்கள் வக்கரமான கிரகம் அஸ்தமனமான கிரகம் பலப்படுகிறது. இதில் உள்ள இதில் ஒரு சூட்சம் என்னவெனில், பந்தபூ பஞ்சபூத தத்துவத்துல பாத்தீங்கன்னா நமக்கு நட்சத்திரம்ங்கிறது காற்று தத்துவத்தை உணர்த்துது. அதுவும் பாத்தீங்கன்னா புதன் புதன் தான் அதனுடைய கிரகம். அதோட வேலை பார்த்தீங்கன்னா கர்மா. அப்போ கேது ஒரு சிலருக்கு நமக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். சிலருக்கு வந்து இந்த இது இந்த கேள்வியில மட்டும் நிறைய டவுட்ஸ் நமக்கு இருக்கு. எப்போ வந்து நமக்கு கடைசி பிறவி? கேது பன்னெண்டுல நின்னாலே கடைசி பிறவின்றதெல்லாம் கிடையாது. கேது பூசத்தில் இருக்க பிறந்தவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் விஷ்கம்பம் நாம யோகத்துல ஒரு நாம யோகங்கிறது எப்படியுமே நட்சத்திரம் மாதிரிதான் யோகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒரு நாளைக்கு ஒரு யோகம். அதை நான்கா பிரிக்கும் போது நாலாவது பாதம் எடுத்துக்கும் போது அந்த யோகத்தினுடைய கடைசி ஆறு ஆறு மணி நேரம். அப்ப அந்த விஷ்கம்ப நாம யோகத்துல நான்காம் பாதத்தில் கணபதி ஹோமம் செய்ய வேண்டும். இது தொடர்ந்து நம்ம நாற்பத்தி எட்டு விஷ்கம்ப யோகத்துல நாலாம் பாதத்துல செய்யும் போதுதான் பாவங்கள் விலகி மறுபிறவி கிடையாது என்று சொல்லப்படுகிறது. இறுதியாக இந்த காஞ்சி பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் ஒரு சில நாமங்களை வந்து லலிதா சகஸ்ர நாமத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. லலிதா சகஸ்ரநாமம் எல்லாரையும் எல்லா நாளையும் சொல்றது கடினம். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ஏழு நாமங்களை மட்டும் தினந்தோறும் நம்ம சொல்லி வரும் போது வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக, ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக, ஓம் ஸ்ரீ சசாமரவாணி சவ்ய தக்ஷண சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலா கோட்டி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தியை ரூபிணியை நமக, ஓம் லலிதாம்பிகாயை நமக. இது எல்லாமே லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான். அதாவது ஒன்றாவது நாமம் ஐநூத்தி தொண்ணூறு, அறுநூத்தி பதினாலு, அறுநூத்தி ஒன்பது, அறுநூத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆயிரம் ஆயிரத்தனாவது நாமம். அந்த நாமங்கள் ஆயிரத்தி எட்டு நாமங்கள்ல இத்தனாவது இந்த ஏழு மட்டும் செலக்டிவா நம்ம தினந்தோறும் சொல்லி வந்தா வாழ்க்கையில நம்ம மிகப்பெரிய ஏற்றத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லி இந்த கருத்தரங்கில் எனக்கு வாய்ப்பளித்த யோகானந்த் குருஜி அவர்களுக்கு நன்றி கூறி இங்கு அமர்ந்து என் கருத்தரங்கி கருத்தரங்கை கேட்டுக்கொண்டிருந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு நன்றி.